இவன் இப்போ எங்க போறான்? நம்மளும் ஃபாலோ பண்ணி போகலாம். என்னாச்சு இவனுக்கு? அம்மா சாப்பாடு கொடுத்து விடல, ஆனா அம்மா சாப்பிட்டு கொடுத்து விட்டுருக்காங்கன்னு ஏன் ஸ்டேஷன் வந்து போய் சொல்லிட்டு போறான்? ஆமா, தம்பிக்கு நம்ம ஊர்ல ஃப்ரெண்ட்ஸ் எதுவும் கிடையாது. வீட்டுல நம்ம ஊர் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போயிருக்கான். எதுக்கு இப்படி போய் சொல்லணும்? இப்போ எங்க போறான்னு பார்க்கலாமே. கார் எதுக்கு நிறுத்திட்டான்? ஓ, டீ கடைக்கு போறானோ? ஆமா, இவன் டீ கடையில ஒரு நாள் டீ குடிக்க மாட்டானே, வீட்டுல போடுற டீ தான் குடிப்பான். இப்போ ஏன் தம்பி கொஞ்ச நாளா வித்தியாசமா இருக்கான்? அந்த கடைக்காரர்கிட்ட என்னன்னு கேட்கலாம்.
ஆ வாங்க சார், டீயா காஃபியா?
இல்ல இல்ல, எனக்கு ஒண்ணும் வேண்டாம். ஆமா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பையன் வந்தாம்ல, அவன் உங்களுக்கு நல்லா தெரியுமா? ரெகுலர் கஸ்டமரா?
இல்ல இல்ல, ஒரு மாசமா தான் கடைக்கு வந்துட்டு இருக்காரு.
அப்போ உங்க டீ குடிப்பானா?
இல்ல சார், வெறும் ஒரு சமோசா இல்லைன்னா வடை மட்டும் சாப்பிட்டு போவாரு, டீ குடிக்கவே மாட்டார்.
இப்போ ஒன்னும் சாப்பிட்ட மாதிரி இல்லையே, உடனே கிளம்பிட்டான்.
ஆ சார்
என்னது, உண்மையை சொல்லுங்க, நான் போலீஸ்.
சார் சார் நான் உண்மையை சொல்றேன். இந்த தம்பி கொஞ்ச நாளா கடைக்கு வாராரு. ஆனா ஒரு வாரமா சமோசா வடை எதுவும் சாப்பிட மாட்டாரு. வந்ததும் யாராவது என்ன தேடி வந்தாங்களா, என்னை பத்தி யாரும் விசாரிச்சாங்களா, இது மட்டும்தான் கேட்பாரு. நான் இல்லைன்னு சொல்லுவேன். எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய் தந்துட்டு அப்படியே போயிடுவாரு.
உண்மையதான் சொல்றீங்களா?
ஆமா சார், இது உண்மைதான்.
இப்போ நான் வந்ததும் அவனுக்கு தெரியக்கூடாது, சரியா? சொன்னான்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான்.
ஐயோ சார், நான் சொல்லவே மாட்டேன்.
எதுக்கு அவன் இப்படி பண்ணணும்? என்னை பத்தி விசாரிச்சாங்களான்னு எதுக்கு கேட்கணும்? தப்பு பண்ணாதானே அப்படி கேட்பாங்க. எனக்கு என்னவோ அவன் மேல இப்ப இருக்கிற நம்பிக்கை எல்லாம் போச்சு. அண்ணா வந்துட்டான், காரை ஃபாலோ பண்ணணும். இன்னைக்கு ஃபுல்லா இவனை தான் ஃபாலோ பண்ண போறேன். ஹலோ கான்ஸ்டபிள், ஆ நான் இன்னைக்கு ஸ்டேஷன் வர மாட்டேன், சரியா? ஆ ஓகே, நான் வைக்கிறேன். ஆ
வாங்க சார், என்ன வேணும்? ஹெட்ஃபோன் பார்க்குறீங்களா? நியூ மாடல் ஹெட்ஃபோன் நிறையா வந்திருக்கு. அது மாதிரி மொபைல் கவரும் நிறையா வந்திருக்கு.
இல்லை, எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் ஒரு போலீஸ், கொஞ்சம் விசாரிக்கணும்.
கேளுங்க சார்.
இப்போ ஒரு கஸ்டமர் வந்துட்டு போனான்ல, அவனை உங்களுக்கு தெரியுமா?
ஆமாம் சார் தெரியும். ஒரு வாரமாக இந்த கடைக்கு தான் வராங்க.
எதுக்கு வாரான்?
அவருக்கு கொஞ்சம் அவசரமாக ரெண்டு ரெண்டு ஃபோன் நம்பர் வேணும்னு சொன்னார். அதான் சிம் கார்டு வாங்கிட்டு போயிருக்காரு. இன்னைக்கு அந்த சிம் கார்டு கையில் கிடச்சி நான் கொடுத்து விட்டேன்.
அப்படியா? பழைய நம்பர் என்னாச்சு?
பழைய நம்பர் ஒன்றும் இல்லை, புது நம்பர் கேட்டார். வர போன வாரம் முன்னாடி வந்து புது ஃபோன் வாங்கினாரு.
நியூ ஃபோனா?
ஆமாம் சார், நியூ ஃபோன் தான் வாங்கிட்டு போனார். ஆனால் அவர் எதுவுமே என்னை பற்றி சொல்லாதுங்கன்னு சொல்லிட்டு போனார்.
எதுக்கு அப்படி சொன்னானா? எதுவும் கேட்டீங்களா?
நான் புது ஃபோன் வாங்கினது வீட்டில் தெரிஞ்சால் என்ன திட்டுவாங்க, நான் ரொம்ப காசு செலவு பண்ணுறேன்னு, அதனால தான் இப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு போனார்.
அவன் கையில தான் ஒரு லட்சம் இருக்க, எதுக்கு இப்படி பொய் சொல்லணும்?
சார் அது மட்டும் இல்லை, அவர் வாங்கின ஃபோனோட விலை வெறும் பத்தாயிரம் ரூபாய் தான்.
ஃபோன் கால் மட்டும் யூஸ் பண்றதுக்கா?
ஆமாம் சார், கரெக்டு. ஃபோன் காலுக்கு மட்டும்தான் அந்த சின்ன ஃபோன் வாங்கிட்டு போயிருக்காரு.
ம் சரிம்மா, ரொம்ப thanks. நான் வந்தது அவனுக்கு தெரியாம.
Okay sir.
எதுக்கு அவன் இப்படி ஆட் பண்றான்? தம்பியா இப்படின்னு நம்ப முடியலையே. ஒருவேளை இந்த ட்ரெயின் கேஸுக்கும் இவனுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குமோ? இல்ல இல்ல, தம்பி அப்படி சந்தேகப்படக்கூடாது. நம்ம போலீஸ் தம்பியோ யாரோ இதுல அப்படி கொண்டு வரக்கூடாது. ஒருத்தவங்க கெட்டவங்கன்னா அவங்க கெட்டவங்க தான். நம்ம டியூட்டியில கரெக்டா இருக்கணும். அவனை ஃபாலோ பண்ணி போகலாம். சார் என்ன வேணும்? எப்பவும் போல பூரியும் சென்னா கிரேவிமா?
ஆமாண்ணா, அதே கொண்டு வாங்க.
இவனுக்கு தான் ஹோட்டல்ல வந்து சாப்பிட்டதே பிடிக்காத. இப்போ எவ்வளவு தைரியமா வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். சார் நீங்க கேட்ட அந்த நானூறு இட்லி பார்சல் ரெடி ஆயிட்டு.
சரி, இந்த பூரியும் அது கூட சேர்த்து பில் போட்டுருங்க.
ஓகே சார், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. நானூறு இட்லியா? அதுவும் இந்த ஹோட்டல்காரருக்கு தம்பியை நல்லா தெரியும் போல, ரெகுலர் கஸ்டமரா? சார் நீங்க என்ன சாப்பிட்றீங்க? ஆ, எனக்கு ஒரு காஃபி போதும். சார் இது லஞ்ச் டைம், சாப்பாடு சாப்பிடுங்க. ஒரு மீல்ஸ் கொண்டு வரட்டா? இல்ல இல்ல, எனக்கு ஒரு டீ போதும். Okay sir. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அண்ணா ஒரு தம்பி தொப்பி வச்சிருக்கான்ல, அவன் ரெகுலர் கஸ்டமரா? ஆமா சார், இப்போ ஒரு மாசமா தொடர்ந்து டெய்லியும் வராரு. டெய்லி மாவா? நானூறு இட்லி டெய்லி வாங்குவாரா? ஏன் சார் இதெல்லாம் கேக்குறீங்க? இல்ல இல்ல, சும்மா தான் கேட்டேன், சொல்லுங்க. டெய்லி வாங்க மாட்டாரு, அவர் நினைக்கிற நேரம்லாம் நானூறு இட்லின்னு கேட்பாரு. ஆனா ஏன்னு எனக்கும் தெரியல, நான் இது வரைக்கும் அவர்கிட்ட கேட்டது கிடையாது. ஓகேங்க, ரொம்ப thanks. நீங்க இப்போ போகலாம்.
வெயிட்டர், சீக்கிரம் கொண்டு வாங்க, பசிக்குது.
சொல்லுங்க சார். Okay sir. Sir எங்க இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க. என்ன கான்ஸ்டபிள், எதுக்கு?
மேல இடத்துல இருந்து சார் நிறைய பேர் வந்திருக்காங்க. இப்போ அவங்க மீட்டிங் போட்டிருக்காங்க, நீங்க கண்டிப்பா வரணுமா, வர சொல்லியிருந்தாங்க.
ஐயோ அப்படியா? ச- சரி நீங்க போனை வைங்க, நான் வாரேன். ஆ சார் மன்னிச்சிருங்க சார், எனக்கு உண்மையிலே தெரியல. என்ன கான்ஸ்டபிள் நீங்க, உங்களுக்கு டைம் கூட சரியா தெரியாதா? நாளைக்கு மீட்டிங் வச்சிருக்காங்க, நீங்க இன்னைக்குன்னு சொல்லி என்ன அவசரமா வர வச்சிருக்கீங்க. இப்போ நான் அந்த முக்கியமான வேலையை விட்டுட்டு வந்திருக்கேன் சார். உண்மையிலே ரொம்ப மன்னிப்பு கேட்குறேன். ம் வேலையை போய் பாருங்க.
நம்ம பண்றது சரியா தப்பா? தம்பி சும்மா டீ கடைக்கு போயிருப்பான், அதே மாதிரி ஃபோன் நம்பர் மாத்திருப்பான். ஆனா எதுக்கு நானூறு இட்லி வாங்கினான்? தம்பி மேல வீணா பழி போடுறோமோ, ஒன்றும் புரியலையே. நாளைக்கு மீட்டிங் இருக்கு, எல்லாரும் கண்டிப்பா வந்துடணும். Yes sir.
Yes sir.
அப்புறம் இன்னைக்கு யாரு நைட் ஷிஃப்ட் பாக்குறா?
சார் நான் தான்.
ம் குட். உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னா, எது முக்கியமான நியூஸ்னா உடனே கால் பண்ணுங்க. நான் எப்போனாலும் ஃபோன் எடுப்பேன்.
Okay sir.
நான் இப்போ கிளம்புறேன், நாளைக்கு பார்க்கலாம். ஆ அம்மா அங்கதான் இருக்கீங்களா? அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு தாங்க.
பசிக்குதுன்னா போய் தோசை சுட்டு சாப்பிடு, சட்னிலாம் வச்சுட்டேன்.
அம்மா எனக்கு தோசை சுட தெரியாதுல்ல, எப்பவுமே நீங்க தானே சுட்டு தருவீங்க.
உனக்கு கை இருக்குல்ல கணேஷ், நீயே போய் தோசை சுட்டு சாப்பிட்டுக்க.
என்னாச்சுமா, எதுக்கு கோபமா இருக்கீங்க?
நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து ஃபைவ் நைன்டி நைன் தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து டுவெல்த் ஸ்டூடெண்ட் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ நூறு பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.